ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய சீஷருக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி மார்க்கு 4ஆம் அதிகாரம் குறிக்கப்பட்டுள்ளது. அது 35வது வசனத்திலிருந்து, அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படகுகளும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். சீஷர்களும் ஆண்டவரும் அந்த படகிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேலே மோதுறது. இப்போ அந்த நேரத்தில் சீஷர்கள் பயந்து போய் ஆண்டவரை எழுப்புறாங்க. எழுப்பி நாங்கள் மடிந்து போகிறது உங்களுக்கு கவலை இல்லையா அப்படிலாம் கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, கடலை அதட்டுறாரு, இறையாதே அமைதலாருன்னு சொல்கிறாரு. அப்போ காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அன்புக்குரியவர்களே, இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தான் நம்மளை கூப்பிடுறாரு. அக்கறையாகிய பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை நித்திய ஜீவனை தர்றது கூப்பிட்டுருக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலவிதமான சுழல் காற்று உண்டாகும். நம்ம நினைக்கலாம் ஆண்டவர் நம்ம இதை பார்க்காம இருக்கிறாரு, இந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் வர நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், இல்லை ஆண்டவர் கைவிட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, நம்ம ஆண்டவர் கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த நிகழ்ச்சியில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த பிரச்சனை போராட்டம் வந்தாலுமே சீஷர்களை போல் ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். ரெண்டாவது நம்ம ஆண்டவர் சொல்கிறாரு கடைசியாக உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிருச்சு அப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. இப்போ நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலுமே நம்ம விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேணும். மூணாவது ஏன் அப்படின்னா, அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர். அவர் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சீஷர்களை அழைத்தவர் அப்படியே அக்கறை கொண்டு போய் சேர்த்தது போல் நம்மையும் ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. இந்த உலக வாழ்க்கையிலிருந்து பரம கானானுக்கு, அதாவது நித்திய ஜீவனுக்கு நம்மளை பரலோகத்திற்கு அழைத்து செல்லுவார். ஏன்னா அவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.